நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும், அப்படி கல்லாதவர் வாழ்வது எப்படி? அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள்படி அதன்படி நல்லபடி புகப்புக படிப்படியாய் புலமை வரும் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்து படி, இல்லையெனில் தீமை வந்துடுமே மறுபடி மறுபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி, வையத்துள் ஏமாந்தபடி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் வந்து சேரும் என்ற ஆன்றோர் சொற்படி என்று படிப்படியாய் படித்து நாளைக்கு இந்த பாரதத்தை தலைமை ஏற்க காத்திருக்கிற புனித வளனார் பள்ளி குழந்தைகள் உங்கள் அனைவருக்கும் இந்த தன்னம்பிக்கை உரை ஆற்ற என்னை அழைத்து சிறப்பித்திருக்கிற பள்ளியினுடைய தாளாளர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த பள்ளியை சீரோடும் சிறப்போடும் நிர்வகித்துக் கொண்டிருக்கிற பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், என்னை இந்த நிகழ்விற்கு தொலைபேசியின் வழியாக அழைத்து சிறப்பித்த ஆசிரியர், இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் திரு ஜோஸ் ஐயா அவர்களுக்கும், ஆசிரிய பெருமக்களுக்கும், என்னோடு கல்லூரியிலே ஒன் நான் படித்த காலங்களில் எனக்கு ஆசிரியராய், அதன் பிறகு நான் பரி பணிபுரிகிற காலத்தில் என்னோடு சக பணியாளராய் இருந்து இன்றைக்கு உங்கள் பள்ளியினுடைய ஆங்கில வழி கல்வியினுடைய பொறுப்பாளராய் இருக்கிற என் அன்பிற்கிரிய சகோதரி முனை இருதய புஷ்பம் அம்மா அவர்களுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக நான் எப்போதும் நேசிக்கிற என்னுடைய இனிய மாணவ செல்வங்களே உங்களுக்கும் என்னுடைய அன்பின் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
பள்ளியினுடைய ஆண்டு தொடங்கி ஒரு ஒரு மாத காலத்திற்குள்ளாக உங்கள் பள்ளி தன்னம்பிக்கை பயிலரங்கு என்கிற ஒரு சிறப்பான ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார்கள். பொதுவாக பள்ளியினுடைய ஆண்டு விழாக்கள், பள்ளியினுடைய விளையாட்டு விழாக்களில் எங்களை போன்ற பேச்சாளர்களை அழைத்து பேசுகிற போது நான் நிறைய பொழுதுகளில் நினைத்தது உண்டு. ஆண்டு விழாக்களில் பெற்றோர்களும் சரி, மாணவ செல்வங்களும் சரி, கலை நிகழ்ச்சிகளை பார்க்கிற உற்சாகத்திலே இருக்கிற போது எங்களை போன்ற பேச்சாளர்கள் பேசுகிற கருத்துக்களை அவ்வளவு எளிதாக அவர்களால் உள்வாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் ஒரு தனிப்பட்ட கருத்தரங்கு போல நிகழ்ச்சிகள் இருந்தால் அந்த கருத்து மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக சென்றடையும் என்று எங்களை போன்ற பேச்சாளர்கள் நினைப்பது உண்டு. அதை உங்களுடைய பள்ளி இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறது. அதற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்களை, இந்த பள்ளி ஆண்டினுடைய முதல் காலகட்டத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த கடந்து வந்த பாதைகளில் உங்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த அளவிற்கு உங்களை தகுதியானவர்களாக்கி கொண்டிருக்கிறீர்கள், எது உங்களுக்கு தெரியும், எதிலே நீங்கள் திறமை மிக்கவர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப நான் என்ன புதிதாக உங்களிடம் வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னா, பெஞ்சமின் பிராங்க்லின் ரொம்ப அழகா ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவார். நாம் எதையும் தெரிந்து கொள்ளாமல் இருப்பது என்பது வெட்கப்படக்கூடியது இல்லை, அறியாமை என்பது வெட்ப வெட்கப்படக்கூடியது இல்லை, ஆனால் அதை அறிந்து கொள்ள முயற்சிக்காமல் இருப்பதுதான் வெட்கப்படக்கூடியது என்று பெஞ்சமின் பிராங்க்லின் சொல்லுவார். அப்படி இது நாள் வரைக்கும் நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட அதை தெரிந்து கொள்வதற்கு, அந்த திறமைகளை கண்டறிந்து அதன் வழி நடப்பதற்கு இனிமேல் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தன்னம்பிக்கை பயில் அரங்கு என்று நான் நினைக்கிறேன். பொதுவாக பள்ளிக்கூடங்களில் மாணவ செல்வங்கள் மூன்று வகைகளாக இருப்பார்கள். இதுல நீங்க எந்த வகை அப்படிங்கிற கேள்வியை இந்த பேச்சின் வழியாக நான் உங்களுக்கு கேட்டுவிட்டு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். பள்ளி என்பது ஒரு நீரூற்று மாதிரி. பள்ளி என்பது ஒரு நீரூற்று மாதிரி. இதுல முதல் வகை மாணவர்கள் முழுவதுமாக அந்த நீரூற்றிலே முங்கி முழுகி குளித்து தங்களை சுத்தப்படுத்திக் கொள்கிற வகையான மாணவ செல்வங்கள். இரண்டாவது வகையில் இருக்கிற மாணவ செல்வங்கள் எப்படி அப்படின்னா, தாகம் எடுக்கிற போது அந்த நீரூற்றை பயன்படுத்தி கொள்கிறவர்கள் போல. மூன்றாவது மாணவ செல்வங்கள், மூன்றாவது வகையான மாணவ செல்வங்கள் அந்த நீரூற்றிலே வருகிற தண்ணீரை வைத்து வெறும் வாயை மட்டும் கொப்பளித்து விட்டு போகிறவர்கள்.
நீர் ஊற்றை முழுவதுமாக பயன்படுத்தி கொள்கிற மாணவர்கள் ஒரு விதம், தன்னுடைய தாகத்திற்கு மட்டும் அந்த நீர் ஊற்றை பயன்படுத்தி கொள்கிற மாணவர்கள் ஒரு விதம், அந்த நீரை வெறும் கொப்பளித்து அதை உமிழ்வதற்காகவே பயன்படுத்தி கொள்கிற மாணவ செல்வங்கள் ஒரு விதம். இதில் நீங்கள் எந்த விதம் என்கிற கேள்வியை உங்களிடம் நான் விட்டு செல்கிறேன். இந்த கல்வி என்பது வெறும் பாடங்களை மனப்பாடம் செய்து கொண்டு மதிப்பெண்களை எடுத்துவிட்டு ஏதோ ஒரு வேலையை தேடி போவதாக நாம் இன்றைக்கு இளைய தலைமுறையிடம் நினைக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மாணவ செல்வங்களே, ஆசிரியர்களுக்குமான செய்தி இது. என்னுடைய பிள்ளை இன்ஜினியரிங் இன்ஜினியரா இருக்கான், என் பிள்ளை டாக்டரா இருக்கான், என் பிள்ளை டீச்சரா இருக்கான் அப்படிங்கிறத தாண்டி நான் வளர்த்த மாணவ செல்வங்களாக இருக்கட்டும், நான் வளர்க்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், என் பிள்ளை ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறானா அப்படிங்கிற கேள்விதான் கல்வி முறையினுடைய அடிப்படை. அந்த நல்ல பண்பை வளர்த்து கொள்கிற இடம் எது அப்படின்னா இந்த பள்ளிக்கூடம். மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான திறமைகள் இருக்கும். இப்போ ஒரு காட்டுல ஒரு இருக்கிற விலங்குகளுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு பள்ளிக்கூடம், ஒரு கற்பனை கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காட்டுல இருக்கிற மற்றும் இந்த நிலத்துல நீர்ல இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் சேர்த்து ஒரே மாதிரியான பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் படிக்கிறார்கள் அப்படின்னா, அந்த பள்ளிக்கூடத்துல மீனுக்கும் இடம் உண்டு, அந்த பள்ளிக்கூடத்துல மரம் ஏறுகிற அணிலுக்கும் இடம் உண்டு, அதே பள்ளிக்கூடத்துல கர்ஜிக்கிற சிங்கத்திற்கும் இடம் உண்டு, அதே பள்ளிக்கூடத்துல மிக வேகமாக ஓடக்கூடிய சிறுத்தைக்கும் இடம் உண்டு, அதே பள்ளிக்கூடத்துல மிக பொறுமையாக போகக்கூடிய ஆமைக்கும் இடம் உண்டு. இப்ப இந்த மீன், சிறுத்தை, முயல், சிங்கம் எல்லாம் எல்லாம் ஒரே பள்ளிக்கூடத்திலே படிக்கிறது. இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு நாள் ஒரு தேர்வு. இந்த தேர்வு இப்ப எப்படி நீங்க ஐந்து வகையான பாடங்களை படிக்கிறீர்களோ அதே மாதிரி ஐந்து வகையான தேர்வை அந்த பள்ளியிலே படிக்கிற அந்த விலங்குகளுக்கு வைக்கிறார்கள். அது என்ன தே தேர்வு அப்படின்னா, நீந்த தெரியணும், பறக்க தெரியணும், மரம் ஏற தெரியணும், நல்லா வேகமாக ஓட தெரியணும், ஊர்ந்து போக தெரியணும். இந்த ஐந்து வகையான தேர்வையும் அங்கிருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் வைக்கிறார்கள். எல்லா விலங்குகளும் தனக்கு தெரிந்த ஒன்றை, இப்ப ஆமைனா மெதுவாக ஊர்ந்து போவதில் நூற்றுக்கு நூறு எடுத்து விடுகிறது, மற்ற எல்லாவற்றிலும் தோல்வி அடைகிறது. மீன் நீந்துவதிலே நூற்றுக்கு நூறு எடுத்து விடுகிறது, மற்ற எல்லாவற்றிலும் தோல்வி அடைந்து விடுகிறது. இப்படி ஒவ்வொரு விலங்கும் தனக்கு தனித்துவமான ஒன்றிலே நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்து மற்ற எல்லாவற்றிலும் தோல்வி இருக்கிற போது அந்த பள்ளியிலே இருக்கிற ஆசிரியர்கள் அந்த விலங்குகளை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லா பாடத்திலையும் நூற்றுக்கு நூறு எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, எல்லாத்துலயும் நீங்க ஜஸ்ட் பாஸ் ஆவது ஆகணும், அப்பதான் இந்த பள்ளியில் படிப்பதற்கு உங்களுக்கு தகுதி இருக்குன்னு சொல்லப்படுது. எல்லா விலங்குகளும் என்ன செய்து, மீன் நீந்த நீந்துவதிலே நூற்றுக்கு நூறு எடுத்த மீன் தரைக்கு வந்து ஓடுவதற்காக முயற்சி செய்கிறது. அதால் ஓட முடியவில்லை. ஓடி ஓடி களைத்து போய் ஒரு கட்டத்திலே மறுபடியும் நீந்துவதற்கே போகிறது. அதால் நீந்தவும் முடியவில்லை. இப்படி ஒவ்வொரு விலங்கும் தான் செய்ய முடிந்ததை தாண்டி செய்ய முடியாதது, தனக்கு எது தெரியுமோ அதை தாண்டி தனக்கு தெரியாததையும் சேர்த்து செய்கிறது. கடைசியில் தெரிந்தவற்றையும் விடுகிறது. இந்த விலங்குகளைப் போலத்தான் இன்றைக்கு நாம் மாணவ செல்வங்களை ஆசிரியர்கள் பார்க்கிறோம். எந்த குழந்தைக்கு எது தெரியுமோ அந்த அந்த துறையிலே அந்த மாணவ செல்வங்களை செழிப்பாக கொண்டு வர வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது அப்படின்னா ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. அதை ஆசிரியர்கள் கண்டுபிடித்து விட்டால் ஒரு மாணவரினுடைய வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நான் வேற எங்கேயும் சொல்லல, என்னை உதாரணமாக சொல்கிறேன். இதே போல புனித வளனார் பள்ளி சோமரசன் பேட்டையிலே இருக்கிற ஒரு பள்ளியிலே ஒரு ஆசிரியரால் என்னாலும் பேச முடியும் என்று ஆறாம் வகுப்பு ஆசிரியரால் கண்டுபிடிக்கப்பட்ட sathammai தான் இன்றைக்கு உங்களை போன்ற பல பள்ளிகளுக்கு போய் பேசுகிறேன் என்றால் அது ஆசிரியரால் விளைந்தது. அப்படிப்பட்ட மாணவ செல்வங்களுடைய திறமைகளை கண்டறிய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா ஆசிரியர்களுக்கு இருக்கு. சரி, ஆசிரியர்களினுடைய பொறுப்போடு முடிந்து விடுகிறதா அப்படின்னா இல்லை. நான் எல்லா பள்ளிகளிலும் இந்த ஒரு கருத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் சொல்வது உண்டு. நான் படிக்கிற காலங்களில் எல்லாம் ஆசிரியர்கள் ஏதாவது திட்டினால், ஏதாவது அடிச்சா நாங்க வீட்டுல போய் சொல்றதுக்கு பயப்படுவோம். ஏன்னா வீ ஆசிரியர்கிட்ட அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சொன்னா வீட்டுல ரெண்டு அடி சேர்த்து அடிப்பாங்க. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு பிரம்புகள் எல்லாம் ஆசிரியர்களிடமிருந்து பிடு பிடுங்கப்பட்டு விட்டது. ஒரு அழ ஒரு கவிஞன்னா ரொம்ப அழகா ஒரு கவிதை சொன்னான், என்றைக்கு ஆசிரியர்களினுடைய கையில் இருந்து பிரம்பு பிடுங்கப்பட்டதோ, என்றைக்கு ஆசிரியர்களுடைய கையிலிருந்து பிரம்பு பிடுங்கப்பட்டதோ அன்றைக்கு இந்த தேசத்திலே காவலாளிகளினுடைய பிரம்புக்கு வேலை அதிகமாக போனது அப்படின்னு கவிதை எழுதினான். ஆசிரியர்கள் கண்டிக்காத குழந்தைகள் இன்றைக்கு சமுதாயத்திலே நிறைய குற்றங்களை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் மாணவ செல்வங்கள் ஆசிரியர்கள் சொல்வதை சரியாக நெறிமுறைப்படுத்தி புரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். என்னால இது முடியுமா, எனக்கெல்லாம் இது தெரியுமா அப்படிங்கிற தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் நிறைய இன்னைக்கு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்றேன். சிட்டுக்குருவி இருக்குல்ல, அது ரொம்ப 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 சிறியது, அளவிலே மிக மிக சிறியதானது அந்த சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவியால என்ன பண்ண முடியும் அப்படின்னா ரொம்ப வேகமாக உயரமாக பறக்க முடியும், அவ்வளவுதான். பார்க்க ரொம்ப அளவிலே சிறியதான இந்த சிட்டுக்குருவிக்குள்ள இயற்கை ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை ஒளித்து வைத்திருக்கிறது. இந்த சிட்டுக்குருவியால் ஒரே ஒரு நிமிடத்துக்கு, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரே ஒரு நிமிடத்திற்கு இந்த சிட்டுக்குருவி எழுபத்தஞ்சு முறை தன்னுடைய சிறகை அடித்து மிக உயரமாக பறக்க முடியுமா? ஆனா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்தோம் அப்படின்னா இந்த நெருப்பு கோழி இருக்கு இல்லையா, அது சிட்டுக்குருவியை விட எவ்வளவு பெருசு இல்லை, எவ்வளவு அளவிலே பெரியதான நெருப்பு கோழி. இந்த நெருப்பு கோழியினுடைய எடை பார்த்தீங்கன்னா முந்நூறு பவுண்டுக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிட்டுக்குருவிய நீங்க பார்க்கிற போது அளவிலே ரொம்ப கை, நம்ம கை அளவு கூட இல்லாத ஒரு சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவி ஒரு நொடிக்கு எழுபத்தி ஐந்து முறை தன்னுடைய சிறகை அடித்து பறக்கிற வலிமை அந்த சிட்டுக்குருவிக்கு இருக்கிறது. அதே மாதிரி இந்த நெருப்பு கோழி கிட்டத்தட்ட முந்நூறு பவுண்டுக்கு மேலே ஆன எடையுடையது இந்த நெருப்பு கோழி. இதால என்ன பண்ண முடியும்? உயரமா பறக்க முடியுமா? சிட்டுக்குருவி மாதிரி பறக்க முடியுமா? முடியாது. ஆனா அந்த நெருப்பு கோழியால என்ன பண்ண முடியுமா? ஒரு ஒரு தாண்டுல பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு அடிக்கு தாண்டி போய் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஐம்பது மைல் அளவுக்கு கடக்கக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றது இந்த நெருப்பு கோழி. இப்ப இந்த ரெண்டுல இருந்தும் நான் உங்களுக்கு சொல்ல வருகிற செய்தி என்ன அப்படின்னா, சிட்டுக்குருவி ரொம்ப அளவில் சின்னதா இருக்கிறதுனால அது வலிமை இல்லாததும் இல்லை. அதே மாதிரி நெருப்பு கோழி ரொம்ப கனமாக இருப்பதால அதால ரொம்ப தூரத்துக்கு போக முடியாதுன்னு இல்லை. அதனால உங்களுக்கு என்ன உள்ளுக்குள்ளே இருக்கிறதோ அதை வைத்து இந்த உலகத்தை ஜெயிக்கணும், அவ்வளவுதான். அதுக்காகத்தான் இந்த பள்ளிக்குள்ளே நீங்கள் உள்ளே வருகிறீர்கள். ஒரு ரிச்சர்ட் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். எல்லாருக்கும் காஃபி பிடிக்குமா? இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு காஃபில பிடிக்கிறது இல்லை, இல்ல எல்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் தான் குடிக்கிறோம். காஃபி எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எல்லாருக்கும் பிடிக்கும். சூப்பர். இந்த காஃபிக்குள்ள ஒரு சின்ன ஒரு ரகசியத்தை ஒருத்தர் புகுத்தினார். நைன்டீன் நாட் ஃபோர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல ரிச்சர்ட் அப்படிங்கிறவரு செயின்ட் லூயிஸ் கண்காட்சி, ஒரு பெரிய எக்ஸிபிஷன் நடக்குது. செயின்ட் லூயிஸ் எக்ஸிபிஷன்ல எல்லாரும் கொண்டு வந்து எல்லா நாடுகளுடைய உணவையும் கொண்டு வந்து வைக்கிறார்கள். அப்படி எல்லா உணவுகளையும் கொண்டு வந்து வைக்கிற போது இந்த ரிச்சர்ட் என்ன பண்றாரு, நம்முடைய நாட்டினுடைய இந்த காஃபி அதை வந்து மற்ற நாடுகளுக்கு தெரியப்படுத்தணும், அதில் இருக்கிற அந்த சுவையை மற்ற நாடுகளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவரும் அந்த கண்காட்சியிலே பங்கு கொள்கிறார்கள். ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒருத்தர் கூட அந்த காஃபி பக்கம் போகலை. ஏன்னா ரொம்ப சூடா இருக்கு, அதை வாங்கி பருகுவதற்கு யாருமே தயாரா இல்லை. ஆனா எல்லாரும் எங்க போனாங்கன்னா, சுத்தி தன்னை சுற்றி இருக்கிற எல்லா கூல் கூலான ட்ரிங்க்ஸ் பக்கம் இருக்கிற எல்லா இடத்துக்கும் போய் எல்லாரும் வாங்குறாங்க. இவர் என்ன பண்றாரு, நம்மளோட காஃபியை யாருமே வாங்கல, நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? அட போடா யாருமே வாங்கலன்னு கடையை இழுத்து மூடிட்டு போயிடுவோம்ல. ஆனா ரிச்சர்ட் என்ன பண்ணாராம், எல்லாரும் ஏன் நம்ம கிட்ட வராம எல்லாத்தையும் போறாங்கிறத யோசிச்சார். அடுத்த நொடி அவர் மனசுல ப நினைச்சாராம், இந்த காஃபி சூடா இருக்கிறதுனால தானே எல்லாரும் கூல்ட்ரிங்க்ஸ் பக்கம் போறீங்கன்னு சொல்லி ஒரே ஒரு நிமிஷம் மாத்தி யோசிச்சாரு. காஃபியை ஆற வச்சு அதை கோல்டு காஃபியா மாத்தி கோல்டு காஃபின்னு விளம்பரம் பண்ணாரு. இது ஏதோ புதுசா இருக்கேன்னு எல்லாரும் தேடி வந்தாங்க. அப்படி இன்ட்ரடியூஸ் ஆன கோல்டு காஃபி தான் இன்றைக்கு உலகத்திலே மிக அதிகமாக விற்கக்கூடிய பானங்களாக பானங்களில் ஒன்றாக மாறி இருக்கிறது. அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு ஏதாவது ஒண்ணு வரலங்கிறதுக்காக அதை விட்டு விட்டு போகாமல் அதை பிடித்து கொண்டு மாற்றி யோசிக்கிற வழியில் இருக்கிறவர்களை தான் இந்த உலகம் கொண்டாடி கொண்டே இருக்கிறது.